நேற்று நள்ளிரவுடன் தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டில் தற்போது அமைதி காலம் அமுலில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரையில் இந்த அமைதி காலம் நடைமுறையில் இருக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார்.
ඊයේ මධ්‍යම රාත්‍රියේ සිට ඡන්ද විමසීම් දිනය දක්වා නිහඬ කාලය ක්‍රියාත්මක වෙනවා. මේ කාල සීමාව තුළ කිසිදු ප්‍රසිද්ධ රැස්වීමක් ප්‍රචාර කටයුත්තක් සිදු කිරීම සම්පූර්ණයෙන්ම තහනම්.
இந்த காலப்பகுதியில் தேர்தல் பிரசாரம், பேரணி, துண்டு பிரசுரங்கள் விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் எந்த ஒரு வாக்காளரையும் குறிப்பிட்ட நபருக்கு வாக்களிக்குமாறு அல்லது தேர்தலை புறக்கணிக்குமாறு அச்சுறுத்தல் விடுக்க முடியாது. அவ்வாறு ஏதேனும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் அதற்கெதிராக உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதே நேரம் விருந்து உபசாரங்களை ஏற்பாடு செய்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக கையூட்டல் தொடர்பான சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும். இதேவேளை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களின் பதிமூவாயிரத்து முன்னூற்றி பதினான்கு தேர்தல் செயற்பாட்டு காரியாலயங்கள் இன்று நள்ளிரவுடன் அகற்றப்பட வேண்டுமென தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் தேர்தல் தொகுதிக்கு ஒரு காரியாலயம் என்ற அடிப்படையிலும் வேட்பாளர்களின் இல்லத்திலும் தேர்தல் செயற்பாட்டு காரியாலயத்தை நடத்தி செல்ல முடியும் என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்கெடுப்பு நிலையத்திலிருந்து ஐநூறு மீட்டருக்கு உட்பட்ட பகுதியில் காணப்படும் தேர்தல் செயற்பாட்டு காரியாலயங்களும் அகற்றப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார்.
ඡන්ද මධ්‍යස්ථානයේ සිට මීටර් පන්සීයක් ඇතුළත පිහිටවලා තියෙනවා නම් විසි එක් වෙනිදා ඡන්ද විමසීම ආරම්භ වීමට පෙර ඒ කාර්යාලය ඉවත් කරගන්න ඕනේ. ඒ වගේම අපේක්ෂකයාගේ නිවස ඒ සීමාව තුළ පිහිටලා තියෙනවා නම් ඔහුගේ ඒ නිවසේ තියෙන සියලුම සැරසිලි සහ ප්‍රචාරක පුවරු ඉවත් කර ගැනීම කළ යුතු වෙනවා.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் இருபத்தி ஓராம் திகதி போன்று இருபத்தி இரண்டாம் திகதியும் நாடு முழுவதும் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலால் ஆணையாளர் நாயகம் எம் ஜி குணசிறி தெரிவித்தார். இதேவேளை நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளும் செப்டம்பர் மாதம் இருபதாம் திகதி மூடப்படும் எனவும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி திங்கட்கிழமை வழமை போன்று பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் தேவைக்கேற்ப பாடசாலை நேரத்தின் பின்னர் செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதி உரிய கிராம அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என அமைச்சு தெரிவித்துள்ளது.